பிரான்ஸில் இனிமேல் நீங்கள் பயண ஆவணம் இல்லாமல் கண்ட்ரோலரால் பிடிபட்டீங்களாக இருந்தால், பொது போக்குவரத்தில் நீங்கள் பயணிக்கும் போது டிக்கெட் அடிக்காமல், நெவிகோ பாஸ் இல்லாமல், அல்லது நீங்கள் வேலிடே பண்ணாமல் நீங்கள் பயணம் செய்யும்போது பிடிபட்டால் உங்களுக்கு எவ்வளோ ஃபைன் அடிப்பாங்க? இப்போ 50 ரூபா அடிப்பாங்க உடனேன்னு சொன்னால். இல்லைன்னு சொன்னால் பிறகு கட்டுறேன்னு சொன்னால் 100 ரூபான்னு சொல்லுவாங்க. இனி வரும் காலங்களில் 70 ரூபா உடனடியாக என்று சொன்னாலும் பிறகு கட்டுறேன்னு சொன்னால் 120 ரூபாவாக மாற்றப்படுது. இது இந்த வருகின்ற இந்த வசந்த காலம், அதாவது இந்த சமர் ஆரம்பிக்கும் போது இந்த கட்டண மாற்ற முறை ஆரம்பிக்குதுன்னு சொல்லி இல்து பிரான்ஸ் மொபிலிட்டி சொல்ல வருது. அதாவது நீங்கள் பயணம் செய்யும் போது உங்களோட கைகளில் அந்த பயணத்துக்குரிய டிக்கெட்டோ நெவிக்கோ ஒன்றும் இல்லாமல் கண்ட்ரோலர் பிடிச்சாண்டா என்ன செய்வீங்க? உடனே காசை கட்ட சொல்லி ஒரு ரிசிப்டை பிரிண்ட் போட்டு தருவான், 50 ரூபா கட்டுவீங்க. ஆனால் இனிமேல் அது 70 ரூபாயாக மாற்றப்பட்டிருக்குது. கட்டணம் குறைவாக இருக்கிறதன் காரணமாகத்தான் சட்டங்கள் குற்றங்கள் அதிகரிக்கிறதாகவும், இந்த கட்டணத்தை கொஞ்சம் கூட்டி விட்டால் குற்றங்கள் 50% குறைக்கப்படுறதுக்கு சாத்தியம் இருக்குன்னு சொல்லி இல்து பிரான்ஸ் மொபிலிட்டி சொல்லுதுன்னு சொல்லி பிரான்ஸ் கவர்மெண்ட்டும் சொல்லுது. அப்போ இனி வரும் காலங்களில் இப்போ 50 ரூபாக உடனடியாக கட்டுற காசு இனி வரும் காலங்களில் 70 ரூபா மாற்றப்படும். பிறகு கட்டுற 100 ரூபா காசு வந்து இனி வரும் காலங்களில் 120 ரூபாய் மாறப்போகுது. எனவே பிரான்ஸில் இந்த போக்குவரத்து துறைகளில் கவனம், கஷ்டத்தி மத்தியில் தான் நாங்கள் ஏதோ ஒரு வகையில் அந்த டிக்கெட்டுகள் எடுக்காம போகிறோம். அது கவனமாக தான் நான் போக பாருங்கள். அல்லது இந்த டிக்கெட்டுகள் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. நெவிக்கோங்களை டைமுக்கு டைம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்தி கொள்ளுங்க. இவங்க என்னென்னு சொன்னால் ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 700 மில்லியன் யூரோ வந்து இழப்பு ஏற்படுது. இந்த டிக்கெட் அடிக்காமல் இந்த கேட் பாஞ்சு மெட்ரோவில் ட்ரெயினில் ஆரியாரில் போகிறவங்களால 700 மில்லியனுக்கிட்ட அவங்களுக்கு இழப்பு வருதான். இதை ஈடு செய்கிறதுக்காகவும் இந்த அதிகரிப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இந்த கட்டணத்தை அவங்க எப்படி வசூலிக்கிறேன்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக இதுக்கு கூட்டி இருக்குது, குற்றங்கள் குறையும்னு சொல்லி சாணமடை சொல்லியிருக்காங்க. பிரான்ஸில் இருக்கவங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.